ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen. நான் தான் உங்கள் சங்கீதா. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சேமியா வடை எப்படி செய்யறதுன்றதான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்பவும் கூட ஒரு பொன்மொழி சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பக்தி இல்லாவிட்டால் இழப்பில்லை, ஒழுக்கம் இல்லாவிட்டால் பாழ். இந்த பொன்மொழி சொன்னது யாருன்னா பெரியார் அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க.
கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கலாம். இதில் வந்து தண்ணி வந்து நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நான் வந்து நூற்றி எண்பது கிராம் அளவுக்கு சேமியா தான் எடுத்திருக்கேன். இது ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம போட்டுக்கலாம். தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி கொதிக்கணும். ஸோ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. அந்த தண்ணியை வந்து நம்ம இந்த சேமியாவில் சேர்த்துக்கலாம். சேமியா வந்து நல்லா இந்த தண்ணியில் முழுகணும். முழுகிற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு இது மாதிரி நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த சேமியா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா ஊறணும். ஸோ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கழித்து நான் எடுத்து பார்க்குறேன். நல்லாவே வந்து ஊறி இருக்குது. கையில் இது மாதிரி எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபில்டர் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இதை வந்து பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதில் வந்து ரெண்டு வெங்காயம் தான் நான் ஆட் பண்ண போகிறேன். பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் எடுத்திருக்கேன். சோம்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். ஸோ ஒரு ஒரு பொருளாக வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஸோ நான் எல்லாமே வந்து இதில் சேர்த்துட்டேன். இது கூடவே வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு தான் எடுத்திருக்கேன். ஸோ இதையுமே வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து மஞ்சள் தூள் தான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கரண்டி வச்சு இது மாதிரி வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது வந்து கரண்டிலேயே ரொம்ப நேரம் வந்து கலந்து விட முடியாது. ஸோ வந்து நம்ம கையிலேயே இது மாதிரி வந்து நல்லா கலந்துக்கலாம். வடை மாவுக்கு எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அதே பதத்திலே தான் இதையும் பண்ணணும். ஸோ பாருங்கள், நான் நல்லா கலந்து விட்டுக்கினேன். இது கூடவே வந்து தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தயிர் வந்து விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்து கலந்து விடுங்க. நான் வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதை வந்து வடையாக தான் நம்ம தட்டி போட போகிறோம். ஸோ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வாழை இலையில் இது மாதிரி எண்ணெய் ஊற்றி நல்லா தடவிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதில் தான் நம்ம வந்து வடை தட்டி போட போகிறோம். ஸோ வந்து ஒட்டாமல் டக்குன்னு வரும் சீக்கிரமாக. பாருங்கள், வடை மாவு பதத்துக்கு இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம வந்து இதில் தண்ணிலாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. எண்ணெயில் வந்து ஒன்று ஒன்றா இது மாதிரி வந்து நம்ம தட்டி வச்சு தான் போட்டுக்கலாம். இதை போட்டு நம்ம நல்லா பொரித்து எடுக்க போகிறோம் வடை மாதிரி. ஸோ ரொம்பவே இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து இது விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டான சேமியா வடை தான் ரெடி ஆகின்னு இருக்குது.
ஈவினிங் டைமில் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இதை வந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து எடுத்து போட்டுக்கலாம்.
சுட சுட சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்.
ரொம்பவே டேஸ்டான சேமியா வடை வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஸோ இது மாதிரி வந்து நல்லா திருப்பி போட்டுக்கணும். பாருங்கள், நல்லாவே வந்து வெந்து வந்திருக்கு.
பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லா சாப்பிடுவாங்க.
சூப்பரான சேமியா வடை வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஸோ பாருங்கள், நான் வந்து எல்லா வடையும் வந்து தட்டி எடுத்துட்டேன்.
கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னொரு முறை வந்து செய்யணும்னு உங்களுக்கு தோணும்.
பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
டே டைமில் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது.
நான் எல்லா வடையும் வந்து தட்டி எடுத்துட்டேன். பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டான சேமியா வடை ரெடி ஆயிடுச்சு.
ஸோ ஈவினிங் டைமில் பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், மொறு மொறுன்னு இருக்குது. அதே டைமும் உள்ளே வந்து சாஃப்டாக இருக்குது.
என்னோடய பசங்களுக்கு நான் இதை தான் இப்போ கொடுக்க போகிறேன்.
சேமியா இருக்கிறதே தெரியல. ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ வந்து என் பசங்களுக்கு தான் நான் எடுத்துன்னு போயிட்டு கொடுக்க போகிறேன்.
நீங்கள் பாருங்கள், நான் செஞ்ச சேமியா வடை எப்படி இருக்குன்னு பசங்க சாப்பிட்டு சொல்ல போகிறாங்க. ஸோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நல்லா இருக்கான்னு பாருங்கள். ஏன் சாப்பிடு
சூப்பரா இருக்கு. நீங்களும் வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களும் வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க.
நல்லா இருக்கா?
ம், இதுதான் டேஸ்டி.
செம்ம டேஸ்ட்.
ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு.
ம், நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கு. பாருங்க. மொறு மொறுன்னு.
அதான் டேஸ்ட் சூப்பரா இருக்குது.